அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு நல்ல விஷயம் சொல்ல போகிறேன்.
சொல்லுங்க.
விவசாயம் மாடை வச்சு தான் ஓட்டணும்.
ஆமாம், புளியை வச்சு தான் ஓட்டிகிட்டு இருந்தாங்களா இவ்வளோ நாள்?
மாடை வச்சு தான் ஓட்ட முடியும்.
என்ன சொல்ல வரீங்க?
இல்லைப்பா, டிராக்டரில் ஓட்டக்கூடாது.
டிராக்டரில் ஏன் ஓட்டக்கூடாது?
டிராக்டரில் ஓட்டினா மண்ணெல்லாம் அப்படியே இறக்கமாயிரும்.
சரி, இறுக்கமாயிரும். அதனால்?
அப்பா, விதையெல்லாம் அதிகமாக முளைக்காதுப்பா.
ஓ, விதையெல்லாம் அதிகமாக முளைக்காது. அதனால தான் டிராக்டரில் உழவு ஓட்டக்கூடாது விவசாயிங்க. அப்படி தானே?
ஆமாப்பா.
ஆமாங்க, டிராக்டர் வச்சு ஓட்டக்கூடாது. ஓட்டும்போது அதிகமாக வெயிட் இருக்கிறதுனால மேலே மட்டும்தான் அந்த மண்ணை கிளறிட்டு வரும். கீழே வந்து மண்ணெல்லாம் வந்து இறுக்கமாயிரும். அதனால் விதை வந்து வேரூண்டி பெருசாக வளராது. ஆனால் மாடு வச்சு ஓட்டும்போது டன் கணக்கில் மாடு வெயிட் இல்லாதனால மண்ணெல்லாம் இறுக்கமாக ஆகாது. அதனால் எந்த விதையை போட்டாலும் நல்லா வேரூண்டி வளருங்க. இதெல்லாம் விவசாயிங்க கவனத்தில் செலுத்தணும். அதனால தான் இந்த மாடை அழிச்சிட்டு டிராக்டரை வியாபாரம் பண்ணுறாங்கங்க. நாட்டு மாடு இருக்கிற வரைக்கும் மாடை வச்சு விவசாயிகள் உழவு ஓட்டுவாங்க. ஆனால் இந்த மாட்டை அழிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி இந்த மாடை வந்து தடை போடுறாங்க. ஜல்லிக்கட்டுக்கு தடை போடுறாங்க. தடை போட்டு மாடை ஒழிச்ச பின்னாடி அந்த பீட்டாங்கிற நிறுவனம் என்ன பண்ணுறான்னா, ஜல்லிக்கட்டு மாடெல்லாம் ஒழிச்ச பின்னாடி அவன் டிராக்டரை வந்து வெளிநாட்டில் இருந்து தமிழ்நாடு இந்தியாவுக்கு இறக்குமதி பண்ணி அதிகமாக டிராக்டரை வியாபாரம் பண்ணலான்னு பார்க்குறான். மாடு அழிஞ்சு போயிடுச்சுன்னா விவசாயிங்களுக்கு வழி இல்லை. அதனால் வெளிநாட்டு முதலாளி என்ன நினைக்கிறான்னா, மாடு ஜல்லிக்கட்டு தேவையில்லன்னு மாடை ஒழிச்சிட்டானா, நாட்டு மாடெல்லாம் ஒழிச்சிட்டானா அவன் வந்து டிராக்டர் வியாபாரத்தை அதிகமாக பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த பீட்டா நிறுவனங்கள் சார்பாக இந்த மாடுகளை குறி வச்சு தாக்குறாங்க. பாதிப்பு வந்து மக்களுக்கும் விவசாயத்துக்கும் தான். ஆனால் இந்த முதலாளிங்களுக்கு, இந்த அரசியல்வாதிகளுக்கு கமிஷனை வாங்கிட்டு கையெழுத்து போட்டு டிராக்டரை உள்ளே இறக்கி அதிகமாக விற்பனை பண்ணுவான். அதனால அந்த அரசியலை நம்ம நல்லா பார்க்கணும். என்றைக்குமே மாடை வச்சு தான் நம்ம உழவு ஓட்டணும். நாட்டு மாடுகளை தான் அதிகமாக வளர்க்கணும். நாட்டு மாடு பால்களை தான் அதிகமாக குடிக்கணும். அதனால என்றைக்குமேங்க டிராக்டரை வச்சு உழவு ஓட்டாதீங்க. அதிகபட்சமாகவே மாட்டை வச்சு உழவு ஓட்டி விதைகளையும் காப்பாற்றி மக்களையும் காப்பாற்றி மாடுகளையும் காப்பாற்றுவோம். இந்த முதலாளிகளுக்கு இடம் கொடுக்காம நம்மெல்லாம் விழிப்புணர்வாக இருந்துட்டால் நம்மளும் நல்லா இருக்கலாம், இந்த நாட்டு மக்களும் நல்லா இருக்கலாம், விவசாயியும் நல்லா இருக்குங்க. என்னம்மா சொல்கிறது?
ஆமாப்பா, அதான் நான் சொல்ல வந்தேன்.
எனவே என்றைக்குமே தமிழர்கள் விழிப்புணர்வாக இருக்கணுங்க.
உழவை காப்போம்.
உழவரை மீட்போம்.